ஜாக்கெட்டில் வந்து ஊக்கு சீக்கிரமே பிஞ்சு வந்துடுது அப்படின்னு சொல்லி நம்ம வாடிக்கையாளர் சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி சீக்கிரம் வராமல் எப்படி ஊக்கு வைக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஊக்க வச்சு தைக்கிறதுக்கு முன்னாடி ஜாக்கெட்டில் ஊக்கு பீஸை வந்து எப்படி தைக்கணும் அப்படின்றத ஃபஸ்ட்டு கவனிக்கணும். ஊக்கு பீஸை வந்து ரெண்டு கிளாத் வச்சு மடக்கி அடிக்கணும். அப்படி அடிச்சிட்டோம்னா கொக்கி பீஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி ஸ்ட்ராங்காக இருக்கும் போல் முப்பட்டை ஊசி அல்லது மிஷின் ஊசி, பெரிய ஊசியை வச்சுட்டு அந்த இடத்துல வந்து நம்ம துளையை போட்டுட்டு அதன் வழியாக கொக்கியை உள்ளே செலுத்தி திருப்பிட்டோம் அப்படின்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏன்னா நம்ம டபுள் கிளாத் கொடுத்து மடக்கி அடிச்சிருக்கனால அந்த டபுள் கிளாத்துக்கு இடையில கூடி அந்த கொக்கி வளைவு வர்றதால அந்த கிளாத் வந்து அந்த கொக்கியை நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிறோம். அது மட்டும் இல்லை, நம்ம ஊசியை வந்து ஊசியில் வந்து நூலை எந்த மாதிரி கோர்க்கணும் அப்படின்னா, ஒரு ஒரு சிலர் என்ன செய்வாங்க, ஒரே த்ரெட்டை அப்படியே கோர்த்துட்டு அதை திருப்பி வச்சு தைப்பாங்க. நம்ம அப்படி பண்ணக்கூடாது. ரெண்டு நூலை ஒரே தடவையில் உள்ளே விட்டு திருப்பணும் அப்படின்னா அது வந்து நாலு நூலாக கிடைக்கும். அந்த நாலு நூலை கீழ் பாகத்தில் முடிஞ்சிட்டு அந்த வளைவை சுற்றிலும் நல்லா ஸ்ட்ராங்காக தச்சிடணும். ஸ்ட்ராங்காக தைக்கிறது விஷயம் இல்லை, நம்ம தைக்கிற நூல் வந்து ஜாக்கெட்டுக்கு வெளியில் தெரியாத மாதிரி தைக்கணும். ஸ்ட்ராங்காகவும் இருக்கணும், அது வந்து வெளியிலையும் தெரியக்கூடாது, அந்த மாதிரி தைக்கணும். தைச்சிட்டோம் அப்படின்னா கொக்கி வந்து சீக்கிரமே ஜாக்கெட்லேருந்து பிஞ்சு வராது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கொக்கியை மேலாப்பில் அப்படியே வச்சுட்டு ஒரே ஒரு நூலை வச்சு ஊசியில் மாட்டி அப்படியே என்ன செஞ்சுருப்பாங்க, அந்த வளைவை சுற்றிலும் தைச்சிருப்பாங்க. அதே மாதிரி கொக்கியோட வளைவு பகுதியிலையும் வச்சு தைச்சிருப்பாங்க. அதாவது கொக்கி மாட்டுற வாய்ப்பகுதியில். அப்படி தைக்கும் போது என்ன ஆயிரும்னா, நம்ம ஆல்ரெடி கிளாத்தை தண்ணியில் போட்டோம் அப்படின்னாலே அது இத்து போக ஆரம்பிச்சிடும். அப்படி உடனே என்ன ஆயிரும், ஒரே ஒரு நூலை வச்சு நம்ம மெல்லிசாக தைச்சிருக்கனால கொக்கியை போட்டு இழுக்கும் போல் என்ன ஆயிரும், அந்த கிளாத் இத்து இத்து போயிடும். இத்து போனது அந்த த்ரெட்டோடு சேர்ந்து என்ன ஆயிரும், பிஞ்சுக்கிட்டு வந்துடும். அப்படி தைக்கிறதால தான் சீக்கிரமே கொக்கி வந்து ஜாக்கெட்லேருந்து விலகி வந்துடுது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் வந்து கொக்கியை வச்சு தைச்சு பாருங்கள், கிளாத்லேருந்து சீக்கிரமே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி கொக்கியை வந்து அதோட கார்னர் பகுதி, அதாவது ஓரத்தில் மாட்டக்கூடாது, சென்ட்ரு பாயிண்ட்லேயும் மாற்றக்கூடாது. சென்ட்ரு பாயிண்ட்டை விட கொஞ்சம் மேலே தள்ளி ஓரத்துக்கு கீழே வச்சு தைச்சோம்னா கேப் தெரியாமல் இருக்கும்.